Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா call letter for C V, P M T, E T and P T, அதாவது physical efficiency test release ஆயிடுச்சு. உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கான ஹால் டிக்கெட் தான். ஸோ ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ TNUSRB சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்ற மாதிரி அந்த கடமையின் வாக்கு தவறாமல் அவர்கள் அவர்களுடைய ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபிசிக்கலுக்கு போகிறவங்க உடனே பயந்துராதீங்க, ஐயோ என்ன ஹால் டிக்கெட் வந்துச்சு நமக்கு டபுள் ஸ்டார் வரலையேன்னுட்டு. முயற்சி பண்ணால் நாளைக்கு கூட வரும், இல்லை நாளன்னைக்கு கூட வரும், இல்லை கிரவுண்டில் அன்னைக்கு கூட உங்களுக்கு டபுள் ஸ்டார் வந்துடும். ஏன்னா இது லாஸ்ட் டைம் நடந்தது தான், நான் கண் எதிரில் பார்த்தது தான். ஒருத்தர் கடைசி வரையும் லாங் ஜம்ப்ல வந்து டபுள் ஸ்டாரே போடாமல் போய் கிரவுண்டில் டபுள் ஸ்டார் போட்டார் கடைசியில். ஸோ அந்த மாதிரி மிராக்கல் நடக்கிறதுக்குலாம் வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கு. ஸோ அதனால பயந்துடாம ப்ராக்டிஸ் மட்டும் கையை விடாம கைவிடாம பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கூடி வரும். ஸோ எக்காரணத்தை கூட ஃபிசிக்கலை ஸ்கிப் பண்ணிடலாம், ஃபிசிக்கல் போகாம விட்டுடலாம், நம்ம கட் ஆஃப் வராத அந்த முடிவெல்லாம் எடுக்காதீங்க. போய் தான் பார்ப்போமே, எவ்வளவோ போராடிட்டோம், அங்கே போய் போராடி தான் பார்ப்போமேன்னு முடிவு பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஃபிசிக்கல், அதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் வந்து முன்னோட்டமாக எப்படி நம்ம எக்ஸாம் ஹாலில் போய் பண்ண போகிறோமோ அதுக்கு ஒரு முன்னோட்டமாக வந்து முப்படை பயிற்சி மையம் கண்டக்ட் பண்ண போது அதுக்கான டேட்டை வந்து எங்கள் கோச் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுவார். ஸோ அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா guys? So all the very best. எல்லாருமே ஆல் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி ரெடியாக இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு அடுத்த வாய்ப்பு வந்துடுச்சு. All the very best. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.